Welcome Bangalore to Salem. இன்றைக்கி டின்னருக்கு நான் தோசைக்கு ஏற்ற ஒரு சட்னி செய்யலாம்னு சொல்லி கத்திரிக்காய் தொக்கு செஞ்சுருக்கேங்க. இது பல பேரில் இதை அழைக்கிறாங்க. நான் கத்திரிக்காய் தொக்குன்னு மட்டும்தான் சொல்கிறேன். இது என்னுடைய உறவினர் மூலமாக நான் இது கற்றுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா விதை இல்லாத கத்திரிக்காயை பார்த்து நம்ம இது ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், எனக்கு பிஞ்சு கத்திரிக்காவே கிடச்சிது. அதனால் இதையே நான் கட் பண்ணி செய்யலான்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அப்படியே வெங்காயம் தக்காளி பழமும் கட் பண்ணிக்கணும். இந்த தொக்கு வந்து சாதத்துக்கும் சாப்பிட்லாங்க, எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இட்லிக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காய் அமைஞ்சாதாங்க எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ நான் வெங்காயமும் கட் பண்ணிக்கிட்டேன். பிறகு தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் இருந்தால் போதுங்க. நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம், அதனால் ஒரு தக்காளி பழம் இருந்தால் போதும். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 கிலோ கத்திரிக்காய், அதனால் கொஞ்சம் வெங்காயமும் அதிகமாக பெரிய 2 வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நான் கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். அது இது அதாவது கடுகு நான் சேர்த்தலை. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கணுன்னா கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதுங்க. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணவே கூடாது. இப்போ ஒரு 4-5 பல் பூண்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கோம். அந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்திடலாம். கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் பெரட்டி வேக வைக்கணுங்க. ஒரு சிலர் வேறு மெத்தட்லேயும் செய்கிறாங்க. உப்பு போட்டாச்சுங்க. வேறு மெத்தட்லேயும் செய்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி வதக்கி செய்யாமல் அப்படியே எல்லாமே பச்சையாக போட்டு குக்கரில் ஒரே தடவையாக வேக வச்சு எடுத்து கடைசி தாளிப்பு கொடுப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு ரொம்ப டாப் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம எல்லாமே செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ வந்து கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. நாம் ஒரு இப்போ இது செய்யும்போது இப்படி தான் செய்யணும் பாருங்கள். தேங்காவும் போட்டுட்டேன். கொஞ்சமாக போடணுங்க, நிறைய போட்டுறக்கூடாது. சும்மா ஒரு 4-5 பீஸ் தாங்க போட்டிருக்கேன், சின்ன சின்னதாக ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் அது போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியது தாங்க. ஒன்றே ஒன்று மறந்து போயிட்டாங்க, புளி. இப்போ அந்த புளி பாருங்கள், கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். புளிப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் புளி சுவை இருந்தால் மட்டும் போதும். பாருங்கள், வேக வச்சிட்டோம். நல்லா வெந்த பிறகு நம்ம அதை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரைச்சிடலாம்.
நம்ம கடையிறத விட மிக்சி கடைஞ்சிடலாம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடும். நம்மளுடைய டைமிங்கு நமக்கு டைமே பற்ற மாட்டேங்குது. அதனால் நான் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம மிக்சி ஜார் தாங்க பெட்ரு. அதனால் நான் மிக்சி ஜார்லேயே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அந்த பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அப்படியே இருந்தது, அதிலே நம்ம போட்டுக்கலாம். நம்ம வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அந்த கடாய் நான் யூஸ் பண்ணேன் இல்லைங்களா, அது இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. ஒரு சிலர் கொரகொரப்பாக அரைச்சா பிடிக்கும். நான் எனக்கு கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே நைஸாக அரைச்சிட்டேன். பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இந்த மெத்தடில் செஞ்சதுனால நல்லா டேஸ்ட்டு இருந்ததுங்க. இப்போ கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை தாளிப்பு கொடுத்துட்டா போதுங்க. லாஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டில் கடுகு போடலை, இப்போ கடைசியாக தான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நான் தோசை சுட்டுக்க போகிறேங்க. ஒரு டின்னருக்காக நான் இதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தோசை சுட்டு, தோசை சுடும்போது எப்போவுமே ஒரு முட்டை தோசை, ஒரு வெங்காய தோசை போட்டு தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி நான் ஒரு முட்டை தோசையை போட்டுடலான்னு சொல்லிட்டு முட்டை தோசை போட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, முட்டை தோசையும் கத்திரிக்காய் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் தொக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.